நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா தீவில் இருக்கிற ஒரு கோவிலை தரிசனம் பண்ண போகிறோம். இது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, சென்னையிலேருந்து கும்மிடிப்பூண்டி, கும்மிடிப்பூண்டிலேருந்து ஆரம்பாக்கம், ஆரம்பாக்கத்துலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் அங்கே வந்தால் அங்கேருந்து போட்டில் இருக்கம் தீவு அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. இது வந்து இந்த புலிக்காட்டு ஏரியில் சேர்ந்தது. அந்த இருக்கம் தீவில் படகு மூலிமா பயணம் செஞ்சு அங்கே வந்து அகஸ்தீஸ்வரர் கோவில் இருக்குது. அவரை தான் தரிசனம் பண்ணுறதுக்காக இப்போ படகுல போயிட்டுருக்கோம். பாருங்கள், நம்ம குழுவை சேர்ந்த ஒரு ஐம்பத்தஞ்சு பேர் வந்திருக்கோம். இது போகிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகுன்றாங்க. இந்த அம்மா தான் போட்டு ஓட்டுறாங்க பாருங்கள், லேடிஸ் பைலட். பாருங்க, இப்போ வந்து தீவில் வந்து இறங்கிட்டோம். இங்கேருந்து டிராக்டரில் போனோம். இப்போ இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் நடக்கணும்னு சொல்கிறாங்க. அதனால் நடக்க முடியாதுன்றதுனால டிராக்டர் வர வச்சிருக்கோம். இந்த டிராக்டரில் தான் இப்போ ட்ராவல் பண்ண போகிறோம். அடுத்ததாக நம்ம அப்படியே போய் டிராக்டரில் ஏறுங்க.
கடைசியா ஆளுக்கு ஒரு சைக்கிள் கொடுப்பாங்க.
அம்மா சீக்கிரம் வாங்க, டிராக்டரில் போய் ஏறுங்க. பாருங்க, இதான் நடந்து போகிற பாதை.
பாருங்க, செகண்ட் பேட்ச் வந்திருக்கு டிராக்டரு. இந்த கிராமம் எப்படி இருக்குது பாருங்கள். இதுதான் கோயிலுக்கு போகிற பாதை. ஆனால் நல்ல பாதையும் இருக்குது. இது ஷார்ட்கட்டு. இந்த கிராமத்துலேயே நிறைய கோவிலுங்க இருக்குது பாருங்கள். எத்தனை கோவில் இருக்குது, எல்லாம் பெரிய பெரிய கோவிலுங்க தான். பாருங்கள், இதோ ஒரு கோவில் இருக்குது. இதுதான் இப்போ நம்ம ரேடியோ போகிற கோவில் தான் இப்போ நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். பாதை ஃபுல்லாக அந்த கடல் மண் தான். ஒரு கோயில்கிட்ட வந்துட்டோம். போயிட்டு சிறப்பு அபிஷேகம் இருக்குது. கோவில் நுழைவாயில், ஸ்தல விருட்சம், வன்னி மரம். கோவில் வந்து கோபுரம் இல்லை, மொட்டை கோபுரமாக தான் இருக்குது. அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வன்னி மரம் ஸ்தல விருட்சம், ரொம்ப விசேஷமான ஸ்தலம். இந்த ஸ்தல விருட்சத்தில் வந்து பக்கத்தில் வேப்ப மரம் இருக்குது. இந்த வேப்ப மரத்தில் தாலி கயிறு கட்டினா ஆறு மாதத்தில் கல்யாணம் ஆகும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. குழந்தை இல்லாதவங்களுக்கும் தொட்டில் கட்டி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டால் ஆறு மாதத்தில், அதாவது ஆறு பௌர்ணமியில் குழந்தை நிற்கும் சுவாமியோட அருளால் அப்படின்னு சொல்கிறாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஆனந்தவல்லி அம்பாள், பக்கத்துலேயே விநாயகர் சன்னதி, முருகர் வள்ளி தெய்வனோட தரிசனம் கொடுக்குறாரு. தட்சிணாமூர்த்தி சிற்பம். இது ஆலயத்தோட பின்புறம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு வருஷம் பழமையானது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அகத்தியர் வழிபட்ட ஸ்தலம். ஒரு சண்டிகேஸ்வரர், விமான தரிசனம், நாகராஜர், பைரவர் சன்னதி, சுவாமியோட மூலஸ்தானம்.
பேர் வந்து இருக்கம் கிராமம், ஆந்திராவோட சேர்ந்தது. ஆந்திராவோட சேர்ந்தது இருக்கம் கிராமம், தமிழ்நாடு கிடையாது. இந்த ஊருக்கு வெளியில வ- உள்ள வரணும்னாலும் சரி, வெளியில போகணும்னாலும் சரி, போட்ல தான் வரணும், தண்ணியில தான் மிதந்துட்டு வரணும், தண்ணியில தான் வெளியில போகணும். சரிங்களா? நம்ம கோயிலோட ஸ்தல வரலாறுன்னு மெயினா பாத்தீங்கன்னா, இந்த கோயிலோட ஸ்தல விருட்சம் வன்னி மரம். எல்லாம் அங்கதான் உட்காந்துட்டு இருந்தீங்க இவ்வளவு நேரம். வன்னி மரம் யாருக்கு உகந்தது? பிள்ளையாருக்கும் பெருமாளுக்கும் உகந்தது. ஆனா நம்ம கோயிலுக்கு, Shivan கோயிலுக்கு வன்னி மரம் ஸ்தல விருட்சமா இருக்குது. ஆமா, அண்ணன் தங்கச்சின்ற மாதிரி கணக்கு. நீங்க அதுல பாத்தீங்கன்னா வேப்ப மரமும் சேர்ந்து இருக்கும். ஆனா போட்டோ போதுமாண்ணா? நம்ம கோயிலோட சுவாமி பேர் வந்து ஆனந்தவள்ளி சமேத அகத்தீஸ்வர பெருமான். நூத்துல இருநூறு பங்கு எந்த இடத்துல அகத்தியர்னு சுவாமி பேர் வருதோ அங்க வந்து அகத்தியர் பூஜை பண்ணதா இருக்கணும், இல்ல அகத்தியர் பிரதிஷ்டை பண்ணதா இருக்கணும், இல்ல அகத்தியர் தியானம் பண்ணதா இருக்கணும். அது அவர் வந்துட்டு போனா மட்டும்தான் அகத்தீஸ்வரன்ற சுவாமி பேர் வரும், இல்லைன்னா கிடையாது. சரிங்களா? பொன்னேரிக்கும் வந்திருக்காரு, இங்கேயும் வந்திருக்காரு. பொன்னேரிலையும் அகத்தீஸ்வரன் ஒரு கோவில் இருக்கு, ரெண்டு கோவில் இருக்கு. பொன்னேரில அகத்தீஸ்வரன் ரெண்டு கோயில் இருக்கு. இங்க நம்புது அகத்தீஸ்வரர். சரிங்களா? ஆனந்தவள்ளி சமேத அகத்தீஸ்வரர். இந்த கோயிலோட மெயின் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கோயில நவகிரகம் கிடையாது, நவகிரகம் கிடையாது, ஆஹ் குரு பகவான் கிடையாது. நவகிரகத்துல குரு இருப்பாரு, அவரு நவகிரகமே இல்ல. தட்சிணாமூர்த்தி கிடையாது, தட்சிணாமூர்த்தியும் கிடையாது. சரிங்களா? இங்க இருந்து உங்களுக்கு நாற்பது கிலோமீட்டர்ல சுருற்றப்பள்ளி இருக்கு. சுருற்றப்பள்ளி மூர்த்தி வந்து மனைவியோட அமைந்திருப்பார். இங்க தட்சிணாமூர்த்தியே கிடையாது. இந்த கோயிலோட மெயின் சிறப்பு என்னன்னா, உங்க சொந்தக்காரங்களுக்கோ இல்ல யாருக்கோ கல்யாணம் ஆகல அப்படின்னா நம்ம மரத்துல மஞ்சள் கயிறு கட்டிட்டு போகணும். விரலி மஞ்சள் வச்சு மஞ்சள் கயிறு கட்டிட்டு போனா ஆறு பௌர்ணமிக்குள்ள நிச்சயம் ஆயிடும். ஆறு பௌர்ணமினா ஆறு மாசத்துக்குள்ள நிச்சயம் ஆயிடும். குழந்தை இல்லாதவங்க தொட்டில் பொம்மை கட்டிட்டு போனா அதே ஆறு பௌர்ணமிக்குள்ள குழந்தை நின்னுடும். அதுதான் இந்த கோயிலோட மெயின். உண்மையை சொல்லணும்னா எனக்கே இத்தனை வருஷமா கல்யாணம் ஆகல. எனக்கு முப்பத்தி ஒரு வயசு ஆகுது. இந்த இந்த ஊருக்கு வந்த எனக்கு நான் வந்து அஞ்சு ஆமா ஆறாவது பௌர்ணமி இப்ப வரப்போகுது, கல்யாணமே ஆயிடுச்சு. சரிங்களா? அதுக்கு நானே சாட்சி, அடுத்தவங்களா இல்லை. எங்க அம்மா எத்தனையோ பொண்ணுங்க பார்த்து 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 இதாகி இப்ப எனக்கு இப்பதான் ஆயிருக்குது. இங்க வந்தது எனக்கே ஆச்சு, அதுக்கு நானே சாட்சி. அடுத்தவங்களாம் நான் யாரையும் கொண்டு வந்து நிறுத்தணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. பைரவர் இருக்கார் இந்த கோயில்ல. பாத்தீங்கன்னா பிள்ளையார், வள்ளி தேவயானை, முருகர், சுவாமி, அம்பாள், நாகர், பைரவர் தான். ஏழே சன்னதி நந்தி, நந்தி பலிபீடத்தை சேர்த்தா எட்டே சன்னதி தான், வேற எதுவும் கிடையாது. நவகிரகம் கிடையாது, ஆஹ் இது துவார பாலகர் கிடையாது, அப்புறம் சூரியன் சந்திரன் எதிரில் சூரியன் சந்திரன் இருக்கும் அதுவும் கிடையாது. சரிங்களா? நவகிரகம் கிடையவே கிடையாது, தட்சிணாமூர்த்தி கிடையாது. எல்லா கோயிலையும் பாத்தீங்கன்னா நர்த்தன கணபதி இருப்பார். இந்த நர்த்தன கணபதி கிடையாது. மெயின் பாலப்பிள்ளையார் மட்டும்தான், வேற எதுவும் கிடையாது. எதனால அப்படின்னா இந்த கோவில் எல்லாத்துக்குமே பரிகார ஸ்தலமா இருக்குது.
ஏன்னா நீங்க காளஹஸ்தி போனீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ராகு கேது பயிர், ராகு கேத்துக்கு அங்க இது பண்றீங்க. ஆஹ் சனி திருநள்ளாறு போனா என்ன பண்றீங்க? சனிக்கு உண்டானது பண்றீங்க. இங்க எதுவுமே இல்லையே, எல்லாமே ஆதியும் அந்தமும் அவரே தான். அதே மாதிரி நல்லா உத்து கவனிச்சிங்கன்னா சுவாமி மட்டும் மரகதம், பச்சை மரகதம். அது கிளியரா தெரியாது, ஏன்னா இங்க உப்பு காத்துல உங்களுக்கு ஃபுல்லா உப்பு காத்துல ஒரு மாதிரி உடஞ்சி உடஞ்சி இருக்கும் சிற்பம். இங்க ஃபுல்லா உப்பு காத்து. வெளியில இருக்கிறத விட இங்க உள்ள மண் ஹீட் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். வெளியில உங்களுக்கு நூத்தி அஞ்சு டிகிரி அப்படின்னா வெயில், இங்க நூத்தி பத்தா தெரியும். ஏன்னா இங்க மண் ரொம்ப சூடாகும்ல, அதனால இங்க நூத்தி பத்தா தெரியும். மத்தியானத்துல ரொம்ப கஷ்டம் இருக்கிறதுக்கு, ரொம்ப கஷ்டம். சுவாமி மட்டும் ஆவடியாருக்கு வந்து கிடையாது, சுவாமி லிங்கம் மட்டும் மரகத கல்லால் ஆனவர். கீழே ஆவடியார் தீபாரணை பண்ணும்போது கிளியரா தெரியும். நீங்க இங்க போய் அபிஷேகம் ஆரம்பிக்கிறேன், எல்லாரும் அமைதியா அபிஷேகத்தை பாருங்க. சிவபுராணம் தெரிஞ்சவங்க படிங்க, தெரிஞ்சவங்க படிங்க. பூஜை பண்ணதுன்ட்டேன். அகத்தியர் வந்து பூஜை பண்ணி தியானம் பண்ணது, அகத்தியர் பிரதிஷ்டை கிடையாது. மொத்தம் மூணு விதமான கோவில் இருக்கும். அகத்தியர் பிரதிஷ்டை பண்ணது, அகத்தியர் பூஜை பண்ணது, அகத்தியர் தியானம் பண்ணது. மூணு விதமான கோவில்கள் இருக்குது. இது அகத்தியர் பிரதிஷ்டை பண்ணல, தியானம் பண்ணி பூஜை பண்ண ஸ்தலம். ஆமா, அகத்தியர் பூஜை பண்ண ஸ்தலம். நீங்களும் அதே இடத்துல அகத்தியர் உட்காந்த இடத்துல நீங்களும் உட்காந்து சாமி தரிசனம் பண்றீங்க. அவங்கவுங்க வேண்டுதலை நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஆறு பௌர்ணமிக்குள்ள எங்க வேண்டுதல் நடந்துடணும்ப்பா அப்படின்னு நீங்க தான் பிரார்த்தனை பண்ணணும். நான் தட்டினா சவுண்டு கேட்காது, இத்தனை பேர் இருக்கீங்க, எல்லாரும் சேர்ந்து தட்டினா தான் சவுண்டு கேட்கும். சரிங்களா? கூட்டு பிரார்த்தனை தான் நல்லது. எல்லாரும் சாமியை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நான் அபிஷேகம் ஆரம்பிக்கிறேன். செயின் காயின் மட்டும் வாங்கிக்கோங்க, மோதிரம்லாம் வேண்டாம்னு சொல்லிடுங்க. அப்படியே எழுந்துக்கோங்க.
சுவாமியை தரிசனம் பண்ணிவிட்டு இப்போ திருப்பி என் டிராக்டரில் எல்லாம் ஏறி இருக்காங்க. இப்போ படகு தூருக்கு போயிட்டு திருப்பி நம்ம அங்கேருந்து பஸ்ஸில் ட்ராவல் பண்ண போகிறோம். ரொம்ப ஒரு அருமையான தரிசனம் அது. வாய்ப்பு இருந்தால் நீங்களும் வந்து ஒரு முறை தரிசனம் பண்ணுங்கள். ரொம்ப பிரார்த்தனை ஸ்தலம். இப்போ சுவாமி தரிசனம் முடிச்சுட்டு மறுபடியும் இப்போ போட்டில் அக்கறைக்கு போக போகிறோம். அதுக்காக தயாராக ஏறி இருக்காங்க பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா மணி ஆறு. அங்கேருந்து கிளம்பும்போது மணி மூணு. இப்போ திருப்பி போகிறதுக்கு ஒரு மணி நேரம், மொத்தத்தில் ஒரு நாலு மணி நேரம் டைம் எடுத்துக்குது. இப்போ போட் ட்ராவலிங்கே வந்து பார்த்திங்கன்னா வரத்துக்கு ஒரு மணி நேரம், போகிறதுக்கு ஒரு மணி நேரம்.